அலி அகில உலக யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மீனம் ராசி அன்பர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்று காணவிருக்கிறோம். மீனம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இப்பொழுது மூன்றாம் இல்லத்திலே குரு பகவான் பெயர்ச்சியாகிவிட்டார். மே மாதம் ஒன்றாம் தேதி பெயர்ச்சியாகிவிட்டார். இதன் பலனாக உங்களுக்கு நன்மை நடக்கப் போகிறது. ஏழாம் இல்லத்தை திருஷ்டிப்பதால் திருமணம் கைகூடும். ஒன்பதாம் பாவத்தை திருஷ்டிப்பதால் யோகம் கிட்டும், அதிர்ஷ்டம் கூடும், தெய்வ அனுகூலம் கிட்டும். பதினொன்னாம் பாவத்தை பார்ப்பதால் லாபம் மிகும். கூட்டு வியாபாரம் நீங்கள் இப்போ செய்யலாம். இருந்த போதிலும் ஏழரை சனி உங்களுக்கு தொடங்கி விட்டது. மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும். கரணந்தப்பனா மரணம்ன்ற மாதிரி ஒரு மக்கள் கச்சாமுச்சான்னு கண்டவங்களோடெல்லாம் தொடர்பு வச்சு நம்ம வந்து தொழில் செய்ய ஆரம்பிக்கக்கூடாது. நல்லா பழகி இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் பழக்கம், அவங்களுடைய குணமான நலன்கள்லாம் தெரிஞ்சு அவங்களோட நம்ம தொடர்பு வச்சு தொழில் பண்ணலாம். அது வந்து நன்மையை தரும். அதில் எந்த ஏமாற்றமும் கிடையாது. இது மாறாக புதிய நண்பர்கள் வேண்டாம். மூன்றாம் பாவம் என்பது தைரிய வீரியஸ்தானம். குரு அங்கே வர்றது உங்களுக்கு ஒரு தைரியத்தை தெம்பையும் கொடுக்கும். எந்த வகையிலையோ பணம் வரும், எந்த வகையிலையோ லாபம் வரும், எந்த வகையிலையோ யோகம் வரும், எந்த வகையிலையோ தெய்வ அனுகூலம் கிட்டும். ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், ஒன்பதாம் பாவம் முடக்கமாக இருக்கிறவங்களுக்கு இந்த பலன் வேலை செய்யாது. ஏழாம் பாவம் முடக்கமாக இருக்கிறவங்களுக்கு இந்த வேலை செய்யாது. நான் சொன்ன பலன்கள் வேலை செய்யாது. பதினொன்றாம் பாவம் முடக்கமாக இருக்கிறவங்களுக்கு இந்த பலன்கள் வேலை செய்யாது. தயவுசெய்து உங்களுடைய ஜாதகத்தை செக் பண்ணிங்க. முடக்கு தோஷம் இருக்கிறதா, திதி சூன்ய தோஷம் இருக்குதான்னு பார்த்துங்க. அது இப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு நான் சொல்கிற பலன்கள்லாம் நடக்கவே நடக்காது. என்ன சார் அவர் அவ்வளோ சொன்னார், கடைசியில் ஒன்றுமே இல்லையே அப்படின்னா இதான் காரணம். முடக்கு தோஷம் நிவர்த்தி பண்ணிங்க, திதி சூன்ய தோஷத்தை நிவர்த்தி பண்ணிங்க, பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். ஏழரை சனியினுடைய தாக்கமும் உங்களுக்கு இருக்குது. அதனால் நிதானமாக எல்லாத்தையும் செயல்படணும். வாக்கு வந்து ரொம்ப நிதானமாக செய்யணும். ஏன்னா வாக்கு ஸ்தானத்தை சனி பார்க்குறாரு. நெகட்டிவான வார்த்தைகள் நிறைய வரும். இப்படி ஆகிடும், அப்படி ஆகிடும் அப்படின்னு தயவுசெய்து நெகட்டிவாக பேசாதீங்க. நெகட்டிவாக பேச பேச அதுவே செட் ஆகிடும். கடைசியில் நீங்கள் நல்லதை சொன்னால் பலிக்காது. உங்களுக்கே உங்களுக்கு நீங்கள் சொல்கிற வாக்கு பலிக்காது. அதனால் நல்லதை சொல்லி பழகும், மந்திர சொற்களை சொல்லுங்க, அது உங்களுக்கு நன்மையை தேடித்தரும்.
உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை வழிபடுங்க. எந்த தெய்வம் பிடிக்குதோ, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வழிபடுங்க. இல்லை நீங்கள் ஜாதகத்தை காமிச்சு தெரிஞ்சுக்கணும்னு பார்க்குறீங்களா, காட்டுங்க, நான் சொல்லித்தரேன். இந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டால் நன்மை அப்படின்னு அதை வழிபடுங்க. குல தெய்வத்தை மறக்காதீங்க, குடும்ப தெய்வத்தை மறக்காதீங்க, பூஜை போடுங்க. உங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. திதி தர்ப்பணம் கொடுத்தாதான் உங்களுக்கு விமோச்சனமே. இந்த சனி ராகு கேதுவெல்லாம் திதி தர்ப்பணம் கொடுக்குறவங்களுக்கு அதிகமாக பாதிப்பு இருக்காது. திடீர்னு இப்படி ஆச்சு, திடீர்னு அப்படி ஆச்சுன்றதெல்லாம் சனி ராகு கேது செய்யாது. திதி தர்ப்பணம் கொடுக்குறவங்களுக்கு திதி தர்ப்பணம் ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். சாமியே கூட கும்பிடாத இருக்கலாம், ஆனால் திதி தர்ப்பணம் கொடுக்காம இருந்தால் எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் எவ்வளவு தெய்வ பக்தி இருந்தாலும் அவர்களுக்கு முன்னோர்கள் ஆசீர்வாதம் இல்லாமல் எதுவுமே கிட்டாது. நான் சொல்வது நூறு பர்சன்ட் உண்மை. முன்னோர்கள் அருள் இருந்தால் நீ சாமியே கும்பிடலனாலும் எங்கேயோ போயிடும். ஆனால் சாமி கும்பிடாதீங்கன்னு நான் சொல்ல வரல, சாமியும் கும்பிடணும், அதுக்கு சமமாக முன்னோர்களையும் கும்பிடணும். அதை தான் நான் சொல்ல வர்ற பாயிண்ட். நன்மை அளித்து விடும். நீங்கள் ஒன்றா முயற்சி பண்ணி பாருங்கள். இதுவரை த திதி தர்ப்பணம் கொடுக்காதவங்களுக்கு ஒரு மாதிரி பலனும், ரெகுலராக திருதி தர்ப்பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு ஒரு பலனும் நடக்கும். நீங்கள் கொடுத்து பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம், நல்லா பணக்கார ஃப்ரெண்ட்ஷிப்பு உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாம் பாவம் நெருங்கிய நண்பர்கள் ஸ்தானம், நல்ல நெருங்கிய நண்பர் பணக்காரன் உங்களுக்கு வர போகிறான். தொழில் வியாபாரம் நன்மையை செய்யும். புதிய வியாபாரம் ஒப்பந்தங்கள் செய்யலாம். கான்ட்ராக்டு போக்கு. ஏழாம் பாவத்தை பார்க்குறாரு, பத்து கூடியவர் ஆகிறார். அதனால தப்பே கிடையாது. தொழிலுக்கு தொழில் ஸ்தானம் தப்பே கிடையாது. நன்மையை செய்வார் குரு, தீமையை செய்ய மாட்டார். சனிக்கிழமை நெய் நவகிரகத்துக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு ஒன்பது முறை சுற்றி வாங்க, நன்மை செய்யும். சுவாமிமலை முருகரை தரிசனம் பண்ணுங்க. மீனராசி அன்பர்களுக்கு சனி தசையின் பொழுது சுவாமிமலை முருகர் தான் விமோசனம், நிச்சயம் நன்மையை செய்வார். வியாழக்கிழமை தோறும் தயிர் அன்னம் அன்னதானம் கொடுங்க. தட்சிணாமூர்த்திக்கு படைச்சிட்டு அதை அன்னதானமாக கொடுங்க. ஆலங்குடி குரு பகவானை இருபத்தி ரெண்டு முறை சுற்றி வாங்க. உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்கு, நிறைய விஷயங்கள்ல எந்த முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. எல்லா முடிவுக்கும் உங்களுக்கு தட்சிணாமூர்த்தி உங்களுக்கு விமோசனம் கொடுப்பார். எங்க போகணும்? கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற ஆலங்குடி, அங்கே குரு பகவானையும் சிவனையும் இருபத்தி ரெண்டு தடவை சுற்றி வந்தீங்கன்னா நாற்பத்தி ஓரு நாளில் உங்களுக்கு நல்ல செய்தி வரும். எப்படி எந்த முடிவு எடுக்கணும் உங்களுக்கு தெளிவு உண்டாயிடும். தைரியமாக எடுக்கலாம். தெய்வ அனுகூலத்தால் அது வெற்றியை தர. இது நானே அனுபவித்த உண்மை.
பரிகாரங்கள் பூரா இப்போ உங்களுக்கு பலிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. எல்லா பரிகாரமும் பலிக்கும். ஜாதக சந்தேகம், ஜோதிட விளக்கங்கள் தேவைப்படுபவர் என்னோடு தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.